மெய்யடியார்கள் விரைந்து வம்மில்.
எங்கள் தேவைகளை தீர்த்திடம்மா காளியம்மா எங்கள்
Hi viewers, welcome back to channel. நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லி சொன்னோம், இன்றைக்கு ஆடி மாதம்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய கோயிலில் வந்துட்டு திருவிழாக்கள் நடக்கும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் ரெண்டு கோயிலில் போயிட்டு தேர் திருவிழா பார்க்க போகிறோம். ஒன்று வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கொக்குவில் ஆதிகால கோயிலில், மற்ற இன்னொன்று வந்துட்டு இணுவில் நரசிங்க வைரவர் கோயிலில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் முதலாவது கொக்கியில் ஆதிகால கோயிலில் போயிட்டு அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கு பிறகு இணுவிலுக்கு போவோம். வாங்க காணொலியில் போய் பார்க்கலாம். இங்கே தான் மக்களே நாங்கள் வந்து பார்க்க வந்த கொக்கியில் ஆதிகாளி கோயில் இருக்குது. இப்போ கோயிலுக்குள்ளுக்கு போகிற வீதியானக்குள்ளே போயிட்டு கோயில் தேரை பார்ப்போம்.
மணி மண்டபத்திலே திருவாரி துன்பங்கள் துயரங்கள் இன்னல்கள் எல்லாம் இன்றைக்கு உமக்கு உயிர் செலுத்தி நல்ல தனு கன புகழ புகழெல்லாம் அள்ளி தருகின்ற பெருமாட்டியல்லவா. பிறக்கோமை இல்லாதான் காட்சித்தார் தருவார் மனக்கவலை மாற்று அருள் என்று உங்களுடைய மனதிலே இருக்கின்ற கவலையெல்லாம் அகற்றுகின்ற தாய் அங்கே அழகாக தேவோடு நிறைந்த தேவோடு காட்சியை நாங்கள் எல்லோரும் வந்து வரவேற்கின்றோம் அல்லவா. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்லவருக்கு யாருமோ குறையில்லை. தண்ணில் நல்லதொரு பருவல மலர் பொன்னில் ஆவதும் பெருந்தே இருந்தது என்று மண்ணிற்காகவும் மற்றது கிராமப்புறத்திலே வாழுகின்ற அடியோரின் நன்மைக்காகவும் மற்றது நோய் உயிர்களுடைய நன்மைக்காகவும் அங்கே பார்க்கின்றோம் அல்லவா. அழகாக மணி மண்டபத்திலிருந்து விநாயகர் பெருமான் வந்து அழகாக தேரிலே ஆகமணித்து எழுந்தருளுகின்ற அற்புத திருவேறு காட்சியை நாங்கள் எல்லோரும் காண இருக்கின்றோம் அல்லவா. ஆத்தாளை உங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புதியரங்க காத்தாளை அணியுள்ள பாப்பான் முகமும் கரும்பு மங்கை சிரித்தாளை முக்கொம்பியை தொடுவார்க்கு தீங்கில்லை என்று தொடர்ந்து அங்கே ஒரு பறையினை பாடல்கள் இசையை நாங்கள் இப்பொழுது நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
பெருமை வாய்ந்த பிள்ளையார் மஞ்சளிலே.
செய்திடும் மண்ணினாலே செய்திடும் மஞ்சளிலே செய்திடும் மண்ணினாலே செய்திடும் ஐ மந்திரத்தை நாட்டு பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்.
மாதிரி தான் கொக்கையில் ஆதிகால கோயில் நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தோம்னா பிள்ளையாருக்கும் அம்மனுக்கும் வந்து நீங்கள் தேர் காளியம்மனுக்கும் இப்போ தேர் இப்போ பிள்ளையாரும் ஏறியாச்சு, அடுத்தது அம்மனும் ஏறியாச்சு. இனி வந்து தேர் ரெடி பண்ணதுக்கு பிறகு தேர் இழுக்க தொடங்கிடுவீங்கன்னா.
குங்குமங்கள் சூடினோம் வினைகள் தீர துணையை வேண்டி பாடினோம். சூழும் கரைகள் மாற குங்குமங்கள் தூவி மாவிலை தோரணம் காளியை ஏந்திய மேளங்கள் தாளங்கள் விளங்குது, காளியின் கருணை எல்லாம் விளங்குது, எங்கள் காளியின் கருணை எல்லாம் விளங்குது. பெருவாயம்மா தேரிலேறியே வணங்கும் முன்னாடியார் குறைகள் தீரவே. மனதில் கோயில் கொள்ளும் அன்பு தெய்வமே, மனதில் கோயில் கொள்ளும் அன்பு தெய்வமே, பெற்றதாய் போல வந்து காப்பவள் நீயுமே. கருணை கொண்டு நாம் பாட காட்சி தந்து நீயாள, கருணை கொண்டு நான் பாட காட்சி கொண்டு நீயாள, அம்மா உன் தரிசனத்தை காண நான் தானோட, அம்மா உன் தரிசனத்தை காணத்தான் நானோட. முன்னாடியார் குறைகள் தீரவே. ஆடி மாதம் வந்தாலும் அழகே தரிசனம், கோடி கண்கள் காணும் நெஞ்சில் மலரும் பரவ.
நாங்களும் தன் அடிமை அம்மா. உயிர் கூட்டை விட்டு பிரியம் பாவம் மூட்டை கட்டி சும தேடி வந்த ஏழைகளை பாரம்மா, தேடி வந்த ஏழைகளை பாரம்மா. அவை தேவை வேண்டி கேட்பதுவும் முறையம்மா அவை அம்மா தெருவோரம் கையெடுத்து வணங்குகிறோம், தெருவோரம் கையெடுத்து வணங்குகிறோம். எங்கள் தேவைகளை தீர்த்திடம்மா காளியம்மா, எங்கள் தேவைகளை தீர்த்திடம்மா காளி. குவியும் மலையம்மா உன்னை காண்டி காண ஓடி வந்தோம் நாமம்மா. படம் பிடிக்கும் மக்களையும் பாரம்மா, உன் படம் பிடிக்கும் மக்களையும் பாரம்மா, அவர் வருந்தி வரும் நிலைகளையும் பாரம்மா, அவர் வருந்தி வரும் நிலைகளையும் பாரம்மா. தீச்சட்டி ஏந்துகிறோம் பாரம்மா, தீச்சட்டி ஏந்துகிறோம் பாரம்மா, அந்த தீயில் வந்து வினைகள்.
அடியோர்கள் எல்லோரும் அங்கே சிதறி வேண்ட உடைக்கின்றார்கள். ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லுகின்ற மும்மலங்கள் வந்து அங்கே பாருங்கள். தேங்காயிலே பாருங்கள், தேங்காவுடைய வெளிப்பகுதி ஆணவ மரத்தையும், தேங்காயில் இருக்கின்ற உள்ளிருக்கின்ற வெள்ளை பகுதி கன்ம மரத்தையும், தேங்காயில் இருக்கின்ற வெளியே பாருங்கள் மாயா மரத்தையும், ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லுகின்ற முன் தேரானது அங்கே முன்னொரு காலத்திலே புறப்படுகின்ற பொழுது பல்லாண்டு பாடல் பாடிய பொழுது தில்லையிலே தேரானது அங்கு அசைந்ததல்லவா?
பிள்ளையார் தேர் வந்து இழுத்தாச்சு. பிள்ளையார் தேர் எடுத்து பேருந்து இங்கால காளி அம்மாண்ட தேரும் பிள்ளையாருடைய தேர் வந்துட்டு திரும்பிட்டு
அதே போல ஆதிகாளி அம்பாள் ஆலயத்திலே இப்பொழுது திருப்பல்லாண்டு இசைக்கப்படும்.
பிள்ளையார் தேர் வந்துட்டு இப்போ வடக்கு வீதியில இருந்து தெற்கு வீதி பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்குது.
மாடுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன்,
பின்னால் தான் காளி அம்மாண்ட தேர் நிற்கிது. தேரும் இப்போ எடுக்க தொடங்கிட்டு
மாதுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன். மீண்டும் மீண்டும் மலர்ந்தவர் கோமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மில்.
தேருக்கு பின்னால் வந்து நாங்கள் பார்ப்போம். பின்னால் வந்து பார்த்தோம்னா ஆக்கள் போகிறார்கள், அதாவது தேர் அடி அடிக்கிற ஆக்களும் நிற்கணும். மற்றது பிரதத்தை போடக்கூடிய ஆக்களும் இங்கே நிற்கணும்.
ஆனார் வந்தார் அமரர் குழாத்தில் அன்றுடை
இங்கே பட்டனை பிடிக்கக்கூடிய ஆக்கள்
நாராயண
ஓகே மக்களை, இப்போ வந்து நீங்கள் தேர் இழுக்க தொடங்கினாங்க. இங்கே இருந்து இணுவில் நரசிங்க வைரவர் கோயிலில் போயிட்டு அங்கே வந்துட்டு மிச்ச தேர் எடுக்கிறதா போயிட்டு பார்ப்போம். வந்து பார்த்தோம்னா ஆதிகால இதுதான் காவடி போய் கொண்டிருக்கு, முதல் காவடி. ஓகே கேஸ், நாங்கள் வந்துட்டு இணுவில் நரசிங்க வைரவர் கோயில்கிட்ட வந்துட்டு ஸோ இனி உள்ளே போயிட்டு கோயிலில் தேர் திருவிழா பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நம்ம அடுத்த கோயிலுக்கு வந்துட்டோம், இணுவில் ஞான நரசிங்க வைரவர் கோயில். ஸோ கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். போய் உங்களுக்கு தெரியுது நினைக்கிறேன். நல்லா வளைவு டிசைன் போட்டிருக்கணும். இது வந்து இரவுல தான் நல்லா இருக்கும். தேரில் சாமி ஏறிட்டு நினைக்கிறேன். தேர் இழுக்க தொடங்கினேன்னா கிட்ட போவோம். வந்துட்டு பார்த்தோம்னா சரியாக இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் கோயில் கழிஞ்சு அப்படியே நாங்கள் அந்த மேனிப்பா பக்கம் போய்க்க இருக்கக்கூடிய வீதியில் வந்துட்டு இந்த கோயில் இருக்குது. ஓகே, இவங்க வந்துட்டு ரெண்டு தேர் இழுத்துட்டு சின்ன தேர் கணக்காக நாங்கள் வந்து நிற்கிறோம். பாப்போம் பெரிய கோயில் தேர் சாமி கும்பிட்டு.
அந்த ஐந்து தலைகளும் இருப்பதனால் தானே அவனுக்கு அந்த ஆணவம் மிகுந்து செருக்கு ஏற்பட்டது.
சொல்லி ரெண்டு தேர் முன்னுக்கு போயிடும் ஒன்று நினைக்கிறேன். பிள்ளையாருடைய தேரும் முருகனுடைய தேரும் வந்து அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே பைரவற்ற தேர் நிற்கிது.
மகோத்சவம் இடம்பெறுவதை நாங்கள் காணுகின்றோம். இறைவனுடைய படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லப்படுகின்ற அது மட்டுமல்ல, விநாயகருக்கு அடிக்கப்படுகின்ற அந்த தேங்காய் இருந்தது. எப்படி என்றால் ஈசானம், தற்புருடம், அகோரம், வாமதேவம், சத்தியோசாதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐந்து முகங்களும் ஐந்து தலைகளாக காணப்படுகின்ற வேளையிலே அந்த
இந்த நரசிங்க வைரவர் கோயில் இந்த தலவிருட்சம் வந்துட்டு புளிய மரம் நிற்கிது. அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ரெண்டு கட்டத்தேர் நிற்கிது. பிள்ளையாருக்கு முருகனுக்கு வந்துட்டு கட்டத்தேர் நிற்கிது. அதுக்கு பின்னால் வைரவருக்கு வந்துட்டு சித்திரை தேர் நிற்கிது. பிள்ளையாருடைய தேர் முன்னே நிற்கிது. பிள்ளையார் தேர் நிற்கிறார். அப்படி சின்ன பிள்ளைகள் அந்த பிள்ளையார் தேரை எடுத்துக்கிட்டு போயினோம். அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் முருகனுடைய தேர், முருகனுடைய தேரை வந்துட்டு சின்ன பிள்ளைகள்லாம் கூட எடுத்து கொண்டு போயினோம். அதுக்கு பின்னால் வந்து பார்த்தோம்னா வைரவர் தேர், வைரவர் தேர் பின்னால் வந்து எடுத்துட்டு போயினோம்.
அதனை கொண்டு இறைவன் சம்ஹாரம் செய்ய போகின்றார். எப்படி என்றால் மானிடருடைய தவத்திலேதான் இறைவன் சென்று சம்ஹாரம் செய்வார் என்கின்ற ஆணவம் அங்கே தேவர்களிடம் உருவாகும். இறைவனுக்கு நாம் என்ன செய்ய விளங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை வாய்ந்தவர்களா? அதனால் இந்த தேவர்களுடைய அந்த விடைகளை தொழில் செய்கின்றார் என்று நாங்கள் முன்னரே கூறியிருந்தோம்.
ஓகே மக்களே, நாங்கள் வந்துட்டு இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். மற்ற வந்துட்டு பார்த்தோம்னா நாங்கள் இன்றைக்கு ரெண்டு கோயில் தேர் பார்த்தோம். நாங்கள் ஒன்று வந்துட்டு கொக்குவில் ஆதிகாளி கோயில் தேரும், மற்றது வந்துட்டு இணுவில் நரசிங்க வைரவர் கோயில் தேரும் பார்த்து நாங்கள். இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா நரசிங்க வைரவர் கோயில் நின்று நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்றதில் ஒரு சந்தோஷம் கொள்கிறோம். அதே மாதிரி வந்து நாங்கள் அடுத்ததாக வேறு வேறு கோயில்களில் வந்துட்டு வேறு வேறு திருவிழாக்கள், முக்கியமான நிகழ்ச்சிகளை வந்துட்டு பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி வேறு சந்திப்போம்.
அதனை தொடக்கி அப்பொழுது உயிர்கள் யாவையும்
அது வரைக்கும் டாட்டா.